ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இன்றைக்கி நெத்திலி கருவாடு தான் 1 கிலோ அளவுக்கு வாங்கி வச்சுக்கிறேன். இது வந்து நம்ம வந்து கழுவிட்டு மசாலா போட்டு காய வச்சு எடுத்து வைக்க போகிறோம். ஒரு வருஷம் ஆனாலும் வீணாகாது. நம்ம திடீர்னு எந்த தொட்டுக்கையும் இல்லைனாக்கா நம்ம டக்குன்னு பொரிச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி ஃபாரினுக்குலாம் இந்த மாதிரி கொடுத்து அனுப்புனோன்னாக்கா நம்மளுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கழுவி மசாலாலாம் போட்டு நம்ம கழுவி கொடுத்து அனுப்பிச்சோன்னாக்கா அவங்களுக்கு ஈஸியாக பொரிச்சு சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்யலாம் பார்த்துலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Please subscribe my channel. இப்போ வந்து நான் வந்து கருவாடை ஆஞ்சி எடுத்துக்கிறேன். இந்த ஆஞ்சி எடுக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. இந்த மண்டையும் இந்த வாழையும் மட்டும் நம்ம கட் பண்ணிட்டா போதும். நம்ம வந்து கருவாடை வாங்கும்போது நல்லா பளிச்சின்னு சுத்தமான கருவாடாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்து ஆஞ்சி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த மண்டையும் வாழையும் மட்டும் நம்ம கட் பண்ணிட்டா போதும். இப்போ இதை நான் கழுவி எடுத்துக்கிறேன். ஒரு 6-7 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இந்த மண்ணெலாம் இல்லாத அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எதில் மசாலா பெரட்ட போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம வந்து இந்த நெத்திலி கருவாடை சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் நெத்திலி கருவாடு கழுவுன கருவாடை சேர்த்துக்கலாம் இது கூட. இப்போ எல்லா கருவாடையும் இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். தண்ணியெலாம் வடிகட்டிட்டு மாற்றிக்கோங்க. இது இப்போ வந்து நான் வந்து மசாலா போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். வீட்டு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் மீன் வறுவல் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்புறம் கூட்டு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகுத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட ஜீரக பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு தேவை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டுக்கிறேன். ஏன்னா கருவாடில் உப்பு இருக்கும். உங்களுக்கு உப்பு கருவாடுனா உப்பு அதிகமாக இருக்கும். உப்பு இல்லைனாக்கா நீங்கள் தேவை இருந்தால் போட்டுக்கோங்க கொஞ்சமாக பார்த்துக்கிட்டு. நான் பாதி லெமன் பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா மசாலா நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையும் மசாலா படுற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் பெரட்டி விட்டுக்கிட்டேன் பாருங்கள். நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம பெரட்டி வச்சு காய வச்சு எடுத்துக்கிட்டாக்கா நம்ம இந்த ஃபாரினுக்கெலாம் கொடுத்து அனுப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கும் எந்த தொட்டுக்கையும் இல்லைனாக்கா டக்குன்னு நம்ம வந்து பசங்களுக்கே சரி டக்குன்னு இந்த மாதிரி நம்ம பொரிச்சு கொடுத்துடலாம். டக்குன்னு எந்த நேரத்தை தேவையோ அந்த நேரத்தில் டக்குன்னு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டோனாக்கா ஒரு செகண்டில் நம்ம பொரிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் ஒரு ஷீட்டை போட்டு நான் காய வச்சு எடுத்துக்கிறேன். மாடியில் நல்லா காய வச்சு ஒரு 2 நாள் காய வச்சா போதும். ரொம்ப காய வைக்க வேண்டாம். ஒரு 2 நாளில் காஞ்சிரும். தனித்தனியாக விரித்து விட்டுக்கோங்க. இப்போ சீக்கிரமாக நல்லா காஞ்சிரும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும்.
பாருங்கள், எல்லாத்தையும் நான் காய வச்சு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு நல்லா காஞ்சிச்சு. ஒரு ரெண்டே நாளில் நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோனாக்கா நமக்கு தேவையானதை நம்ம வந்து அந்த நேரத்தில் எந்த தொட்டுக்கும் இல்லாத நேரத்தில் டக்குன்னு எடுத்து பொரிச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Please subscribe my channel. Bye. இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம்.